வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சி தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கோம். இந்த மூன்று பேரிலும் முதலாவதாக யார் கதைக்க போறார் அப்படின்னு சொன்னா என்ன பேர்?
இயல்.
இயல். யார் பிள்ளைக்கு இயல் என்று பேர் வச்சது?
இந்த அப்பா.
உங்களுடைய அப்பாவுக்கு என்ன பேர்?
துபில.
அம்மாக்கு?
கல்சியா.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கிறோம் இயல் வீட்டை?
என் அப்பா, என் அம்மா, என் சித்தா.
உங்களோட சித்தா. சித்தாக்கு என்ன பேர்?
பிறவி.
சரி, ஏன் அப்பா இயல் என்று பேர் வச்சு வரா?
அதுக்கு பிடிச்ச பேர் அதுதான்.
அவருக்கு பிடிச்ச பேர் அதுதானோ? உங்களுக்கு பிடிக்கலையோ? அப்ப
எனக்கும் பிடிக்கும்.
உங்களுக்கும் பிடிக்குமோ? வீட்டை என்னன்னு உங்களை கூப்பிடுவினோம்?
இயல் இயல் பிடிப்பின.
இயல் இயல் என்று தான் கூப்பிடுவினமோ? இப்போ உங்களோட ஸ்கூல்ல என்ன பேர்? உங்களோட நர்சரிக்கு
சரஸ்வதி முன்பள்ளி.
டீச்சருக்கு என்ன பேர்?
ரவுண்டினி டீச்சர், சாந்தி டீச்சர்.
ரெண்டு டீச்சருமே எந்த டீச்சர் ஆச்சா?
ரெண்டு பேருமே அச்சா.
ரெண்டு பேருமே ஆச்சா? நீங்கள் குழப்படி செய்கிற இல்லையோ?
இல்லை.
சரி, யார் தலை இழுத்து விட்ட பிள்ளைக்கு?
சித்தா.
சரி, எவ்வளோ நேரம் சென்றது தலை இழுக்க பிள்ளைக்கு?
ஒரு கொஞ்ச நேரம் ஆயினது.
கொஞ்ச நேரமோ? பொறுமையா இருந்த நீங்களோ கொஞ்ச நேரமும்? ஆ, பிள்ளை தலைமுடி வளர்க்க பிடிக்குமா வெட்ட பிடிக்குமா?
வளர்க்க பிடிக்கும்.
அப்போ ஸ்கூல் போக என்ன செய்ய போறீங்க?
வெட்டம் விருப்பம், வளர்க்கவும் விருப்பம்.
என்ன செய்யறது? ஸ்கூலுக்கு கட்டாயம் வெட்டித்தான் போகணும், வெட்டத்தான் வேணும் என்ன? சரி, நாங்கள் பிறகு பெரிய ஆளாக வந்த அப்புறம் வளர்ப்போம்.
ஓ.
சரி, இப்போ எனக்கு என்ன பாட்டு பாடி காட்ட போறீங்க?
அந்த அருவி போல்.
அந்த அருவி போல். அருவியெல்லாம் பார்த்துருக்குறீங்களோ? ஆ, எங்கே பார்த்த நீங்கள் அருவி?
ஓ. அங்கே நம்ம மாவட்டத்துக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரம் போனால் அங்கே கடல் இருக்கு.
ஓகே,
தாமரை எல்லாம் இருக்கு. தாமரை பூ
கடலுக்குள்ளேயோ தாமரைப்பூ? இது கடலா இருக்கா குளமா இருக்கும் என்ன? கடலுக்குள்ள தாமரைப்பூ வராது. சரியே, ஓகே, சரியா. நாங்கள் நீங்கள் பாடுங்க.
அந்த அருவி போல் அன்பை தருவாளே, சின்ன அருவி பொம்மிங்க சுடுவாளே, ஏ துன்மிடுவி துன்மிடுவி ஆயிடுச்சு நூறாக என்னுயிர் உன்னோட பத்தி வச்சு தாய, என் பார்வை உன்னோடு உன் பொம்மை கண்ணோடு பேசாமல் விண்ணோடு நான் மிதந்து போவோமா.
எங்கே போகிறது மிதந்து? ஆ, எங்கே போவோம் மிதந்து? யார் யார் போவோம் மிதந்து? நானும் நீங்களுமோ? ஆ, அல்லது அப்பா அம்மா நீங்களுமோ? சரி, யாரோட பிள்ளைக்கு வெளியில போக பிடிக்கும் நிறைய?
எல்லாராலையும் பிடிக்கும்.
எல்லாரோடும் பிடிக்கும். யாரோட போனா நிறைய பிடிக்கும்?
என் அம்மா அந்த விஜயமாவோட ஃப்ரெண்ட் இருக்கு, அவர் பார்க்குக்கு கூட்டிக்கொண்டு போய் கடைக்கு கூட்டிக்கொண்டு போகிறவர்.
அதால அவரை பிடிக்கும். அவரோட போகிறது பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும். என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு?
ஒழிச்சு பிடிச்சி.
ஒளிச்சு பிடிச்சு. யாரோட விளையாடுவீங்க ஒளிச்சு பிடிச்சு?
3 பேரோடையும் 2 பேரோடையும் விளையாடுவோம்.
நீங்கள் 3 பேரும் தான் ஃப்ரெண்ட் அப்படியோ? யார் குழப்படி இந்த 3 பேர்ல?
ஒரு தரையும் இல்லை.
ஒருத்தரும் இல்லை, எல்லாருமே சமத்து பிள்ளைகள் அப்படித்தானே? சரி, ஓகே. இப்போ என்ன கதை சொல்றீங்களோ?
ஓ, காக்கா தண்ணி குடித்த கதை.
என்ன கதை சொல்ல போறீங்க? சரி சொல்லுங்க.
ஒரு ஊரில் ஒரு காக்கா தண்ணி இல்லாமல் அலைஞ்சு திரிஞ்சதா.
ம்.
அப்போ பக்கத்தில் ஒரு வீடு இருந்தனா, அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய பானை இருந்ததா. அதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி இருந்ததா. குடிக்க வந்ததாம் அந்த காகம். ஆனால் கொஞ்சம் தண்ணி தான் இருந்தது. பக்கத்தில் ஒரு ஒரு கல் இருந்தது. அதை தூக்கி போட தூக்கி போட தண்ணி நிரம்பினது. அப்போ அந்த காகமும் குடிச்சிட்டு குருவியெல்லாம் வந்து கொத்தி கொத்தி குடிச்சிட்டு போயிடுச்சு.
மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். இயல் வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறா. இயல் பிள்ளைக்கு வளர்ந்து பெரியலாம் வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்? என்ன
டாக்டராக வர விருப்பம்.
டாக்டர் ஆகிறதுக்கே இவ்வளவு யோசனை? அப்பா ஒன்று சொல்லி வச்சிருக்கிறார், அம்மா ஒன்று சொல்லி வச்சிருக்கிறார், அப்படியோ?
இல்லை இல்லை,
இல்லை இல்லை. அப்பா என்ன வேலை செய்கிறார்?
அப்பா பிஓசி பேங்க்.
சரி, அம்மா எங்கே வேலை செய்கிறா?
அம்மா பூனகரியில்
ம்.
பூநகரிக்கு போய் டிஎஸ் ஆஃபீஸில் டிஓவாக இருக்கிறார்.
ஓகே. அப்போ நீங்கள் போயிருக்கிறீங்களா அப்பாண்டே மாமா?
ஓ, போயிருக்கிறேன்.
எந்த ஆஃபீஸ் உங்களுக்கு நிறைய பிடிச்சிருக்கு?
அப்பாண்ட ஆஃபீஸ் தான்.
அப்பாண்ட ஆஃபீஸ் தானே. ஏன் அப்பாண்ட ஆஃபீஸ் நிறைய பிடிக்கும்?
அப்பாண்ட ஆஃபீஸ் பிடிக்கும்டா.
ஏன் பிடிக்கும்? நல்ல ஏசி இருக்கும் அப்படியோ? ஆ,
ஏசி 2 இருக்கும்.
ஏசி 2 இருக்கும், அதால அப்பாண்ட ஆஃபீஸ் நிறைய பிடிச்சிருக்கும். அப்போ பிள்ளைக்கு அப்பானே மாமானே மேலே பிடிக்கல, டாக்டர் அவர் ஒன்று ஆசைப்படுறீங்க?
அப்பா பிஓசியில் மேனேஜராக வேலை செய்கிறார்.
ஓகே.
நான் நேசரியில் இருக்கிறேன்.
நீங்கள் நர்சரியில் இருக்கிறீங்க, சரியோ?
எனக்கு நான் டாக்டராக வர பிடிக்கும்.
டாக்டர் அவரை பிடிக்கும். எனக்கு வண்ணாத்து பூச்சி பாட்டு பாடி காட்டுறீங்களோ?
ஓ, வண்ணத்து பூச்சி வண்ணத்து பூச்சி பறக்குது வேர் பறக்குது வேர், அழகான சட்டை அழகான சட்டை அடிக்குது பேர் அடிக்குது பேர், பூக்களின் மேலே பூக்களின் மேலே தேனை குடித்து மகிழுது பேர் மகிழுது பேர்.
பாடுங்க. வண்ணத்து பூச்சி பார்த்துருக்குறீங்களோ?
ஓ, வண்ணத்தை பற்றி எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ, உங்களோட வீட்டை இருக்குதோ?
ஓ, வண்ணத்தை பற்றி வளர்க்குறதில்ல, ரெண்டு கூடு கட்டி வச்சு கிடக்கு.
வளர்க்குறீங்களோ வண்ணத்து பூச்சி? அப்ப கூடு கட்டி வச்சிருக்கோ? வீட்டு என்ன மரம் இருக்குது?
நெல்லிக்காய் மரமும் மாங்காய் மரமும் இருக்குது.
ஓகே, அப்ப நெல்லிக்காயிலையும் மாங்காய்க்குலையும் தேன் குடிக்கிறதுக்காக வந்துட்டு போகுது போல உங்களோட வீட்டு, அப்படியோ?
இல்லை இல்லை, எங்களோட வீட்டு அங்கால தொங்கல்ல போனால் ஒரு குருவியும் கூடு கட்டி வச்சிருக்கும்.
ஓகே, அப்போ உங்களோட வீட்டை வந்தால் குருவி பார்க்கலாம், வண்ணாத்து பூச்சி பார்க்கலாம், வேறு என்ன பார்க்கலாம்?
நாய்க்குட்டி வளர்க்குற குட்டி நாய்க்குட்டிய பேர் ஹைவர்.
ஓகே, நாய்க்குட்டி பார்க்கலாம். வேறு
வேற பெரிய நாயும் இருக்குது.
பெரிய நாய், குட்டி நாய், வண்ணாத்து பூச்சி, குருவி எல்லாமே இயல் வீட்டை வந்தால் பார்க்கலாம்.
அந்த ஓ காட்டுவேன்.
காட்டுவீங்களா எங்களுக்கு வந்தா? சரி, எனக்குப்பா
குருவி இந்த சில நேரம் நான் வெளியில இருக்கும்போது வந்து கையில ஏறி நிற்கும்.
கையில் ஏறி இருக்கும். சரி அப்பா.
அப்படி கனவு கண்டேனா?
அடப்பாவியே, நானும் நம்பிட்டேன் உண்மையா சொல்றீங்க. வேறு என்ன கனவு கண்டிருக்கிறீங்க? டாக்டரா வந்து ஊசி போடுற மாதிரி எல்லாம் கனவு காணலையோ?
இல்லை.
இல்ல. அப்ப நீங்க நினைக்கல, என்ன நினைச்சு கொண்டு பாடுங்க, கனவுல வரும் என்ன? சரி, எனக்கு வாத்தி சூடி சொல்லுங்க.
ஆத்தி சூடி
ம், ஆத்தி சூடி
ஆத்தி சூடி ஆத்தி சூடி.
என்ன அப்படியே பாட்டா பாடும் பண்ணி யோசிச்சீங்களோ?
ஆத்தி சூடி அமர்ந்தவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் ஜாமே அறஞ்செய விரும்பு அறுபது சினம் இயல்வது கரவே ஈவது விளக்கு ஒப்புரவு ஒளியே
ஈவது விளக்கு உடையது விளம்பேல்
உடையது விளம்பு
ஊக்கமது
ஊக்கமது கைவிடு என்னழுத்திகளே ஏற்பது இகழ்ச்சி ஐயம் மட்டும் ஒப்புரவு ஒழுவே
ஏற்பது ஓதுவது
ஓருவது ஒளியே அவ்வியம் பேசு அக்கம் சுருங்கே.
ஒளி. அப்பாடா, சொல்லி முடிச்சிட்டேன். அப்படித்தானே? எந்த கோயிலுக்கு போவீங்க நீங்கள்?
தேச்சி வீட்டுக்கு பக்கத்துல ஒரு கோவில் இருக்கு, அங்கதான் போவோம்.
என்ன கோயில் அது? முருகன் கோயில். முருகன் கோயிலோ பிள்ளையார் கோயிலோ? இது அன்னம்மன் கோயிலா?
பக்கத்துல தேய்ச்சி வீடு இருக்கு, நான் போர் அடிச்சா அங்கே போய் தேய்ச்சியோட விளையாடுவேன்.
தேச்சூரை விளையாடி போட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவீங்களா? அப்படியோ? என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
எல்லாமே விளையாடுவேன்.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இயல் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற ரெண்டு குட்டீஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை திறந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா மஞ்சனா. அப்பாக்கு என்ன பேர் மஞ்சனான்ற?
பிருந்தாவன்.
சரி, அம்மாக்கு என்ன பேர்?
நிச்சாலினி.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் மஞ்சனா வீட்டை?
எந்த வீட்டை சந்தை அப்பம்மாவும் அப்பப்பாவும் மேனத்தேன் தஞ்சவியும் தங்கச்சியும்.
ம் சரி, தங்கச்சிக்கு என்ன பேர்?
மயூரியா.
ஓகே. யார் பிள்ளைக்கு பேர் வச்சது?
பவு தாத்தா. பவு தாத்தா.
பவுன் தாத்தா வச்சு விட்டவரோ? ஏன் அவருக்கு மஞ்சள் என்றா நிறைய பிடிக்குமோ? அதாலாம் பிள்ளைக்கு மஞ்சனாண்டு பேர் வச்சு வரோம் தாத்தா.
ஓ.
சரி, உங்களோட அப்பா என்ன வேலை செய்கிறார் மஞ்சனாண்ட அப்பா?
எங்க அப்பா வீடு வாச கூட்டிட்டு
ம் கூட்டிட்டு வேலைக்கு போக மாட்டாரோ?
போவேன்.
போறவரோ? அம்மாவுக்கு உதவி செய்து கொடுத்துட்டு தான் வேலைக்கு போறவர் என்ன? சரி, அப்போ உங்களோட அப்பா அச்சாவோ வேலையெல்லாம் செய்து வந்துட்டு போயிட்டு வேறோ? சமைக்க தெரியுமா உங்களுடைய அப்பாவுக்கு? யார் இப்போ வீட்டை சமைக்கிறது?
அப்பம்மா.
அப்பம்மா. அப்ப அம்மா என்ன செய்யறவா?
அம்மா அம்மா என்ன செய்யணும்?
அம்மா ஒரு வேலையும் செய்யறீல்ல, அப்படித்தானே? என்ன செய்வா அப்ப?
அம்மா புள்ளைக்கு பா கொடுப்பா.
அடாடா, உங்களோட குட்டி தங்கச்சிக்கு பாப்பா கொடுப்பா என்ன?
ஓ.
சரி, ஓகே. பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்? டாக்டரா வரணுமென்று ஆசை. இப்ப எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க மஞ்சனா? பாட்டு பாடுவோமோ? என்ன பாட்டு பாட போறீங்க?
குட்டி பூனை வீட்டுரை.
சரி, பாடு.
குட்டி பூனை வீட்டுரை குடும்ப செய்கிறோம், சட்டி பானை உருட்டுறோம், பாறை ரெண்டா குடிக்கிறோம். எலிய பிடிக்க தெரியல, இந்த பூனை தெரியல. அம்மா விரட்டும் சொல்லுறேன், கதவை வெள்ள மூடுறேன்.
ஓகே, உங்களோட விட்ட எத்தனை பூனை இருக்கு மஞ்சனா விட்ட?
இந்த பூட்டை ஒரு பூனை.
ஒரு பூனை. அது எலி பிடிக்குமோ? அப்ப என்ன செய்யும் அந்த பூனை?
அந்த பூனை
ம், அவங்களோட பூனை எலி பிடிக்கலைன்னா வழியில விடுவோமோ? பூனையை பிடிச்சு அம்மா வர சொல்லுவோம் என்ன? சொல்லுவோமே மஞ்சனா. சரி, தங்கச்சிக்கு நீங்க என்ன செய்து கொடுக்குற நீங்க?
தந்தை சில நேரம் அழுவா.
ம்,
நான் பாட்டு பாடுவேன் வீட்டு நின்று.
அச்சோ, என்ன பாட்டு பாடுவீங்க
வண்ணாட்டு போட்டு பாடுனேன் நான்.
தங்கச்சிக்கோ?
ஓ, வேற வட்ட பிள்ளாட்டும் பாடினேன்.
வேறு என்ன பாட்டு பாடி காட்டுவீங்க? பட்டர்ஃப்ளையும் பாடுற நீங்களோ? பாடி காட்டுங்க பட்டர்ஃப்ளையை.
வட்ட பிள்ளாட் வட்ட பிள்ளை வேறாய் கோயில் வேறாய் கோயில் அவுட்டுமெங்காரன் அவுட்டுமெங்காரன் டாண்டின்டான் வெட்டி வெட்டி வட்ட பிள்ளை லவ்லி லவுடு வட்ட பிள்ளை வெட்டி வெட்டி வட்ட பிள்ளை லவ்லி லவுடு வட்ட பிள்ளை.
சரி, பட்டர்ஃப்ளை பார்த்துருக்குறீங்களோ?
ஓ, நேற்றெறிகிற பாட்டு இருக்கிறேன்.
எங்கே பார்த்த நீங்க? என்னம்மா,
நேற்றெறிகிற பாட்டு இருக்கிறேன்.
எங்கே பார்த்த நீங்க?
நேற்றெறிகிற
நர்சரியில பார்த்துருக்குறீங்களோ? உங்களோட நர்சரிக்கு என்ன பேர்?
சரத்வரி மும்பலை
சரஸ்வதி முன்பள்ளி. உங்களுக்கு எந்த டீச்சரை பிடிக்கும்?
நன்றி டீச்சரே.
ரெண்டு டீச்சரையும் பிடிக்கும். சரி, எனக்கு இப்போ தேவாரம் சொல்றீங்களோ? சொல்லுங்க பாப்பா.
திருச்சி சம்பளம் தோடுடைய செவியன் உட ஓடியோ புவன்மணி சூடி காடுடைய சுடரை கொடி பூச்சியன் உள்ளங்கவன் கள்ள ஏதுடைய மனவா நாம் பறந்து ஏத்தார் ஒரு செய்ய பீருடைய பிரமா புவமேவியோ பொம்மானி வளர்ந்த திருச்சி சம்பளம்.
ஓகே, பிள்ளை எந்த கோயிலுக்கு போற நீங்கள்?
முருகன் கோயிலுக்கு
முருகன் கோயிலுக்கு போற நீங்களோ? எந்த முருகனுக்கு போற நீங்கள்?
நாங்கள்
நாங்கள் நல்லூருக்கு போற நீங்களோ? போற இல்லையோ? சரி, ஓகே. இப்போ எனக்கு கதை சொல்றீங்களோ நீங்கள்? சொல்லுங்க.
ஒரு ஊருடைய ஒரு அணிலும் குரங்கு மத்திர வாழ்ந்து. அப்ப அந்த அணில் துள்ளி மத குடிச்சுட்டு இருந்து. அப்ப அந்த குரங்கு சொல்லிச்சு, குளித்து தர குளத்து உள்ள விழுந்து அந்த அணில் சொல்லுக்காம துள்ளி விழாந்து இருந்தது. அப்புறம் அந்த அணில் குளத்துக்கு விழுந்துட்டு அப்ப அந்த குரங்கு கையை நீட்டிட்டா முட்டேன், காலை நீட்டிட்டா முட்டேன். அப்ப அந்த குரங்கு வாழை போட்டு தண்ணி மருமது ஓடி நன்றி சொல்லிட்டு சந்தோஷமா வாழ்ந்து இருந்துச்சு.
ஓகே, நாங்கள் என்ன செய்யணும்? வேற எதுவும் சொன்னால் கேட்கணும் என்ன? கேட்காட்டா இப்படித்தான் அணில மாதிரி குளத்துக்குள்ள விழுந்துருவா. அப்படியோ? நீங்களும் வீட்டை குழப்படியோ? என்ன குழப்படி செய்கிறீங்க வீட்டை? மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். மஞ்சனா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை திறந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
யஸ்விதா,
ஜஸ்விதாண்டே. அம்மாக்கு என்ன பேர்?
ஜாலிகா,
அப்பாக்கு என்ன பேர்?
கயமுகன்,
கஜமுகன். ஆரெல்லாம் பிள்ளைக்கு தலையெல்லாம் பின்னி விட்டது.
இயல்ந்த சித்தா.
இயலிந்த சித்தா. இயல் வீட்டை போய்த்தான் அப்போ நீங்கள் வாரீங்க.
ஓ
ஓ, அப்போ உங்களுக்கு தலைமுடி வளர்க்க பிடிக்குமோ?
ஓ.
என்ன வைக்கிற நீங்கள் தலைமுடிக்கு? என்ன எண்ணெய் வைப்பீங்க?
அம்மா வீட்டை காய்ச்சி தாரவா.
ஒட்டோட்டா அம்மா வீட்டை காய்ச்சி தரவாவோ?
ஓ.
அம்மாக்கு நீள முடியும், உங்களுக்கு நீள முடியும்?
எனக்கு.
உங்களுக்கு தான் நீள முடியும்.
ஓ.
சரி, உங்களோட அப்பா என்ன வேலை செய்கிறார்?
டிரைவிங் வேலை, கவுஸ் வேலை.
அம்மா? ஓகே, வீட்டை வேறு எல்லாம் இருக்கணும்.
அக்கா இருக்கிற, அம்மா இருக்கிற, நான் இருக்கிறேன், அப்பா இருக்கிற.
சரி, அக்காவுக்கு என்ன பேர்?
காஷ்மீரா.
அக்காவுக்கு நீள முடியலையோ?
இல்லை.
உங்களுக்கு தான் நீள முடியும்.
ஓ.
நீங்கள் தான் எண்ணெயெல்லாம் நிறைய வைப்பீங்களோ? எப்பப்பெல்லாம் எண்ணெய் வைப்பீங்க? பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
ஒளிச்சு பிடிச்சு.
ஒளிச்சு பிடிச்சு தான் பிடிக்கும். சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க முதல்ல?
ஆ
ஆ, பாட்டு பாட போறீங்களோ?
ஓ.
என்ன பாட்டு பாட போறீங்க?
Butterfly, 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 where are you going?
சரி, பாடுங்க.
Where are you going? Out in garden, out in garden, dancing, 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 dancing. Betty, Betty, butterfly, lovely, lovely butterfly. Betty, Betty, butterfly, lovely, lovely butterfly.
சரி, என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
என்ன?
திரிபோசா.
திரிபோசா பிடிக்கும் நிறைய. அப்போ வரைக்கும் திரிபோசா தான் சாப்பிட்டு வந்திருக்கிறீங்க போல, அப்படியோ?
ஓ.
எப்பெல்லாம் சாப்பிடுவீங்க திரிபோசா?
இன்றைக்கு மட்டும்தான்.
ஆ,
இன்றைக்கு மட்டும்தான்.
இன்றைக்கு மட்டும்தானோ?
ஓ.
ஜஸ்மிதாவோ ஜஸ்மிதாவோ பிள்ளைக்கு பேர்?
ஜஸ்விதா.
ஜஸ்மிதா. எத்தனை வயசு பிள்ளைக்கு?
5.
எந்த நர்சரி படிக்கிறீங்க?
சரஸ்வதி முன்பலி.
சரஸ்வதி முன்பள்ளி. நீ முதலாம் ஆண்டுக்கு போக போறீங்களோ?
ஓ.
எந்த ஸ்கூல் போக போறீங்க?
உடுவிலக்காண்ட.
உடுவில் அக்காண்டியோ? அக்கா உடுவில்லையே படிக்கிறா.
ஓ. ஓ.
எத்தனை மண்ணு படிக்கிறா உங்களோட அக்கா?
தெரியா.
தெரியாது, ஆனா பள்ளிக்கூடம் போறா, அப்படித்தானே?
ஓ.
சரி, ஓகே. இப்போ என்ன கதை சொல்றீங்களோ?
ஓ.
ம், சொல்லுங்க.
ஒரு ஊரிலியாம் தொப்பி வியாபாரி தொப்பி வித்து கொண்டு வந்ததாம். சரியான வெயிலாம் களைச்சு போட்டாராம். ஒரு பெரிய மரத்தை கண்டுட்டாராம். அதில் இருந்து நித்திர கொண்டாராம். மேலே குரங்குகள் நின்றதாம். அப்ப இறங்கி இறங்கி வந்தவர் தொப்பி எடுத்துட்டு போட்டு மேலே ஏறிட்டாராம். அவர் நித்திரியால் ஒழும்பி கூடிய பார்த்தா தொப்பி இல்லையா. எல்லா இடத்தையும் தேடி பார்த்தால் குரங்கு தொப்பியை போட்டு வச்சிருக்கிறான். பேந்து தந்த தொப்பியை கலட்டி எறிய குரங்குகளும் அணிஞ்சிட்டான். தொப்பியில பொறுக்கி கொண்டு தொப்பி வேணுமோ தொப்பி என்று வித்து கொட்டும் போட்டாராம்.
சரி, உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்?
பச்சை கலர்.
பச்சை கலர். அப்போ பச்சை கலர்ல தொப்பி வச்சிருக்கிறீங்களோ?
இல்லை,
இல்லை. அப்போ என்ன கலர்ல வச்சுக்கிறீங்க தொப்பி?
ஆஷ் கலரிலே ஊதாவிலே.
ஆ, சரி, ஓகே. அப்போ நீங்களும் அக்காவும் என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
ஒளிச்சு பிடிச்சி.
ஒளிச்சு பிடிச்சு. அக்கா பாடமெல்லாம் சொல்லித்தர மாட்டாவோ?
இல்லை,
படிப்பு சொல்லித்தர மாட்டாவோ அக்கா?
டியூஷன் படிப்பு சொல்லி தருவா.
டியூஷன் படிப்பண்டா அக்கா சொல்லி தருவா. மற்றதெல்லாம் யார் சொல்லி தரது?
ஓ. இரவுல அம்மா அக்காக்கும் எனக்கும் படிப்பிக்கிறதா.
இரவில் அம்மாவுக்கு வேலை, உங்களுக்கும் அக்காவுக்கும் படிப்பிக்கிறதா. சரி, உங்கள் அம்மா என்ன சாப்பாடு டேஸ்ட்டாக செய்வா?
ஓ. எல்லா சாப்பாடும்.
எல்லா சாப்பாடும்.
ஓ.
அப்படின்னு உங்களுக்கு திரிபோசா மட்டும்தான் பிடிக்கும்?
அது இனிப்பு.
ஆ, இனிப்புன்னா நிறைய பிடிக்கும், அப்படித்தானே? சரி, ஓகே. ஜஸ்மிதா, இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ எனக்கு?
ஓ.
Book and pencil, book and pencil, races back, races back, bottle of water, bottle of water, in the class, in the class.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஜஸ்மிதா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். இன்றைக்கு அந்த மூன்று குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கணும். அந்த மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.